lalgudi அருகே சிலிண்டர் ஏற்றிச் சென்ற லாரி முன்னால் சென்ற லாரியில் மோதி விபத்து. படுகாயங்களுடன் டிரைவர் மீட்பு. திருச்சி மாவட்டம் இனாம் குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த வெங்கட்ராமன் என்பவர் லாரி டிரைவராக உள்ளார். இவர் இண்டன் எரிவாயு உருளை கொண்டு செல்லும் லாரியில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்று எரிவாயு உருளைகளை ஏற்றிக்கொண்டு அரியலூர் மாவட்டத்தில் இறக்கிவிட்டு காலியான எரிவாயு உருளைகளை ஏற்றிக்கொண்டு இனாம் குளத்தூர் நோக்கி திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது லால்குடி கடந்து சென்றபோது முன்னால் நின்று கொண்டிருந்த லாரியின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் லாரி டிரைவர் வெங்கட்ராமன் உள்ளே மாட்டிக்கொண்டார். விபத்தை பார்த்த மற்ற வாகன ஓட்டிகள் மற்றும் ரோந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விபத்தில் சிக்கியவரை லாரியின் முன்பக்கத்தை உடைத்து மீட்டனர். அதனை தொடர்ந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் லால்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேலும் இது தொடர்பாக லால்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் செய்தியாளர்.